வரும் ஜூன் மாதம் நடக்கவுள்ள T20 உலகக்கோப்பை தொடரானது வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா மைதானங்களில் நடைபெறவுள்ளது. இதில் இந்திய அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலிக்கு இடமில்லை என்று தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார் நினைப்பதாக தெரிகிறது. விராட் கோலி இந்த T20 உலகக்கோப்பை இல்லை என்றால் இந்திய அணியின் நிலைமை என்னவாக இருக்கும் என்பது சந்தேகம்தான். ஏனென்றால் விராட் கோலி குறிப்பாக T20 கிரிக்கெட்டில் குறைந்த ஸ்ட்ரைக் ரேட் ஆடுவதாகவும் மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் மைதானங்கள் ஸ்லோ பிட்ச் என்பதாலும் அவர் ஆடுவது கடினமாக இருக்கும் என்று தேர்வுக்குழு கருதுகிறது. இருந்தாலும் அவர் இந்த ஐபிஎல்லில் ரன்கள் அடிப்பதை பொறுத்து தேர்வுக்குழு தேர்வு செய்யும் என்று தெரிகிறது. இந்திய அணி இந்த T20 உலகக்கோப்பையை வென்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இந்திய அணி நிர்வாகம் உள்ளது. அதன் காரணமாக 2007 T20 உலகக்கோப்பையில் டோனி இளம் வீரர்களை வைத்து T20 கோப்பையை வென்றார். அதே போல ரோஹித் சர்மா தலைமையில் சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், யசஸ்வி ஜெய்ஸ்வால், கார்த்திக் பாண்டியா போன்ற இளம் வீரர்களை தேர்வு செய்ய போவதாக தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார் நினைப்பதாக தெரிகிறது. இதில் வேறு எந்த ஒரு பிசிசிஐ தலைவரும் தலையிட முடியாது. விராட் கோலி கடந்த 2 T20 உலகக்கோப்பை போட்டிகளிலும் இந்திய அணிக்காக அதிக ரன்களை அடித்து முதலிடத்தில் இருந்த போதும் தேர்வுக்குழுவானது நிராகரிப்பது ஏன்? அவர் இந்த T20 உலகக்கோப்பை போட்டியில் இடம் பெறுவாரா அல்லது இடம் பெற மாட்டாரா? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.